அட்சய பாத்திரம், காமதேனு, கற்பக விருட்சம் இவையெல்லாம் கேட்டவற்றை தரக்கூடியது. இவர்களும் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கற்பக விருட்சம் உதவக்கூடிய தன்மையுடைய ஒரு அறக்கட்டளை. நாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்ச ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். என்னென்ன உதவி? கல்வி உதவி.
கற்பக விருட்சக அறக்கட்டளை சேவைக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்கள் பள்ளி மலைப்பகுதியில் இயங்கி வரும் அரசு நடுநிலை பள்ளியாகும். எங்கள் பள்ளியில் பயின்று வரும் மொத்த மாணவர்கள் 176. அதில் பெண் குழந்தைகளுக்கு தேவையான சுகாதார பாதுகாப்பு மேம்படுத்த எரியூட்டியை வழங்கி ஊக்குவிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
Hi everybody, this is Riya Sanitary Napkin Incinerator, model number RI101. Explain how to operate this machine. Open the door, insert the napkin inside the machine, close the door properly, switch on the power, press burn button. The process will be started. In the given time, all the napkins will burn. It will convert into the ash. Collect the ash from the ashtray. Thank you.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளை நிறுவனத்தின் மூலமாக பள்ளிக்கு எரியூட்டி வழங்கும் நிகழ்வு.
அழகம்மாள் ஆசிரியர் அவர்கள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி சித்தாபுரம் பள்ளிக்கு எரியூட்டியை திறந்து வைத்து வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கற்பக விருட்சக அறக்கட்டளையின் மூலம் நம் பள்ளிக்கு எரியூட்டி வழங்கிய அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். மற்றும் நன்கொடையாளர்கள் திருமதி அழகம்மாள், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சித்தலிங்கன் கொட்டாய் தலைமை ஆசிரியர் அவர்களும் நன்கொடையாளராக இருந்ததற்கு மிக்க நன்றி. திருமதி பிருந்தா தேவி, மதுரை இவர்களுக்கும் நம் பள்ளியின் சார்பாக நன்றி. திரு பாலாஜி, திருமதி ராதா பாலாஜி குடும்பத்தினர் அமெரிக்கா இவர்களுக்கும் நம் பள்ளியின் சார்பாக நன்றி செலுத்துகிறோம். திரு ராஜா அமெரிக்கா இவர்களுக்கும் நம்முடைய ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த எரியூட்டியை நம் பள்ளிக்கு எந்த வகையில் வந்து சேர்ந்தது என்பது உண்மையாலுமே ஒரு பெரிய அற்புதமான நிகழ்ச்சி.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து அவர் இந்த ஏரியாவை பார்த்ததுதான் இந்த மாதிரி ஒரு மலை பள்ளிகள் எல்லாம் இங்க இருக்குதா நீங்க எல்லாம் எப்படி வேலைக்கு போறீங்க, எப்படி வரீங்கன்னு அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு.
சித்தாபுரம் ஸ்கூலுங்க சார்.
இவங்க வந்து கோட்டையூர், இவங்க வந்து போலக்கொள்ளை.
போலாக்கொள்ளை.
இங்க வந்து 6 ஹேபிடேஷன் வருது சார்.
கருகாக்கொல்லை பெட்டமுகிலாளம்.
ஜனங்க வந்து 1100 மேல இருக்காங்க.
பிரைமரி வந்து
இன்னும் அங்க 3 ஸ்கூல் இருக்குங்க சார்.
அங்க 3 ஸ்கூல் இருக்கு.
காளிக்கட்டம்ன்ற ஒரு ஸ்கூல் இருக்கு,
காளிக்கட்டம்,
ஸ்கூல் இருக்குங்க சார்.
பெட்டமுகாலம் பிரைமரி இருக்கு, கருக்கா கொள்ளைன்ற ஒரு ஸ்கூல்.
பெட்டமுகிலாளம், கருக்கா கொள்ளை. அது பிரைமரி, மூணுமே பிரைமரி.
அது 3 பிரைமரி, 3 அப்பர் பிரைமரி இருக்கு.
3 பிரைமரி, 3
ஹை ஸ்கூல் ஒன்று இருக்கு.
ஹை ஸ்கூல் ஒன்று இருக்கு.
நீங்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் கிருஷ்ணகிரி, ஓசூர்லேருந்து வரீங்க இங்கே இவ்வளோ தூரம்.
ஹை ஸ்கூல் ஒன்று இருக்கு சார். தினம் வரும் சார்.
வந்துட்டு தான் சார் 10 வருஷம்.
நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் வாரோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ இந்த ஏரியால யாருக்கு என்ன தேவையோ உங்க ஸ்கூலுக்கு சொல்லுங்க, நாங்க ஹெல்ப் பண்றோம்னு சொன்னாங்க. குடியூர், கோவக்கோட்டை, சுவாடி அந்த எல்லா ஸ்கூலுக்குமே பண்ணாங்க. ஒரு ஸ்கூலுக்கு வாட்டர் டேங்க் அமைச்சு கொடுத்தாங்க. ஒரு ஸ்கூலுக்கு வந்து பீரோல் அந்த மாதிரி வசதி செஞ்சு கொடுத்தாங்க. 35,000 மதிப்புள்ள வண்ண மேஜை நாற்காலிகள் வந்து எங்க ஸ்கூலுக்கு வந்து அவங்க செஞ்சாங்க. குடிசலூர் ஸ்கூலுக்கும் மேஜை வண்ண நாற்காலி வந்து என்ன செஞ்சாங்க. கீழே போகும்போது நம்ம நம்மளேரியில அரசு ஆஸ்பத்திரி இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. 75,000 செலவுல அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் அறை வந்து கட்டியிருக்காங்க. எங்க மிடில் ஸ்கூல் யாருக்குமே வந்து இந்த மாதிரி எரியூட்டு மிஷினே இல்லை அப்படின்னு அவர்கிட்ட வந்து சொல்லியிருந்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா டீச்சர் நம்ம ஊராட்சி ஒன்றிய நல்லபடி சித்தாபுரம் ஸ்கூலுக்கு அந்த எரியூட்டு மிஷின் வந்து நம்ம வாங்கியிருக்கேன். அதே மாதிரி போட்டீங்கன்னா அதுவே எரிச்சு சாம்பலாவே என்ன செஞ்சிடும், வெளியே வந்துடும். அதனால வளரிள பெண்கள் ஒவ்வொருத்தருமே வந்து நம்மளுடைய உடல் சுத்தமா இருக்கணுங்கிறதும் இருக்கு. முன்னாடிலாம் வந்து துணிலாம் நிறைய பேர் இது பயன்படுத்தாதேன்னு பெரியவங்க வயசானவங்க சொல்லுவாங்க. துணி பயன்படுத்தினாதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு நல்லதே கிடையாது. உடம்புக்கு வந்து ரொம்ப கெடுதல் தான் அது தரும். அதனால நீங்க வந்து நாப்கின் வந்து உபயோகிக்கணும். உங்களுக்கு அரசே நிறைய வந்து ஃப்ரீயா நாப்கின் வந்து கொடுக்குறாங்க. அது ஒரு நாளைக்கு டீச்சர் சொன்ன மாதிரி ஒரு 4 நாப்கினாவது நம்ம வந்து உபயோகிக்கணும். அதுக்காக தான் மிஷின் வாங்கியிருக்கு. நீங்க அங்கங்க எதுவுமே என்ன செய்யக்கூடாது, இனிமேலே போடக்கூடாது. மிஷின் சரியா செயல்பட்டுச்சுன்னா இன்னும் இங்க இருக்கிற 6-7 மிடில் ஸ்கூலுக்குலாம் நாங்க செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதை எல்லாரும் நீங்க நல்ல முறையில பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் வீட்டுல வந்து சொல்லுங்க, இந்த மாதிரி எங்களுக்கு மிஷின் வந்துட்டுன்னு வீட்டுல வந்து சொல்லுங்க.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை கற்பக விருட்சமாகவே கிளை விட்டு விழுது விட்டு வேர் விட்டு உலகெங்கும் பரவ வேண்டும். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள்.
AramSeiyaPazhagu.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.